சென்னை திருமங்கலம் முதல் நேரு பூங்கா வரையிலான ஏழு புள்ளி நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கான சுரங்கப்பாதையில் மெட்ரோ ரயில் சேவை இன்று தொடங்குகிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் தேவாவிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். தேவா, சென்னை திருமங்கலம் முதல் நேரு பூங்கா இடையிலான இன்று மெட்ரோ ரயில் சேவை தொடங்க உள்ளது குறித்து விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
சரண்யா, அதாவது தமிழகத்தின் மிக நீண்ட தூர சுரங்க வழித்தட மெட்ரோ ரயில் சேவை இன்னும் அதாவது காலை பத்து மணி அளவிலே தொடங்கப்பட உள்ளது. கோயம்பேடு முதல் நேரு பூங்கா வரையிலான ஏழு புள்ளி நாலு கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த மெட்ரோ ரயில் சேவையானது தொடங்கப்பட இருக்கிறது. நாம் தற்பொழுது வந்து இந்த திருமங்கலம் ரயில் நிலையத்தில் இருக்கிறோம். இங்கு திருமங்கலம் ரயில் நிலையத்திற்கு சற்று முன்பாக, அதாவது ஒரு நானூறு மீட்டருக்கு முன்பாக இருந்து சுரங்க வழித்தடமானது தொடங்குகிறது. தொடர்ந்து நேரு பூங்கா வரை இந்த சுரங்க வழித்தடமானது இருந்து இருக்கிறது. இந்த வழித்தடத்திலே கிலோமீட்டருக்கு ஒரு ரயில் நிலையம் என்ற முறையில் தொடர்ந்து, அதாவது திருமங்கலம், அண்ணா நகர் டவர், அண்ணா நகர் கிழக்கு, ஷெனாய் நகர், கீழ்ப்பாக்கம் என தொடர்ந்து அடுத்தடுத்ததாக ரயில் நிலையங்கள் வந்து அமைந்திருக்கிறது. குறிப்பாக சென்னையிலே கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி மெட்ரோ ரயில் சேவையானது வந்து தொடங்கப்பட்டது. அதற்கு அடுத்ததாக இரண்டாம் கட்டமாக கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் சின்னமலை முதல் விமான நிலையம் வரையிலான இரண்டாவதாக மெட்ரோ ரயில் சேவை கூடுதலாக ஒரு ஒன்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு தொடங்கப்பட்டது. ஏற்கனவே பத்தொன்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு சென்னையிலே மெட்ரோ ரயில் சேவை வழங்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் கூடுதலாக ஏழு புள்ளி நாலு கிலோமீட்டர் தூரத்திற்கு மெட்ரோ ரயில் சேவையானது இன்று தொடங்கப்படவிருக்கிறது. இந்த சேவையை பொறுத்தளவிலே தமிழகத்திலே இதுவரை சுரங்க வழித்தடத்திலே இப்படியான ஒரு பயண வழிப்பாதை வந்து இதுவரை இல்லை. இதுதான் முதன் முறையாக இந்த தொடங்கப்பட இருக்கிறது. குறிப்பாக மக்களிடையேயும் இந்த சுரங்க வழித்தடத்திலே பயணிப்பதற்கான ஆர்வமானது மிக அதிகமாக இருக்கிறது. உயர் பாதுகாப்பு அம்சங்களை கொண்டதாக மெட்ரோ ரயில் சேவையானது இருக்கக்கூடிய நிலையில் ஏற்கனவே பேருந்து, ரயில், விமானம் என்று பயணித்த மக்கள் தொடர்ந்து இந்த சுரங்க வழி மெட்ரோ ரயில் சேவையையும் பயணித்து அதனுடைய அனுபவத்தையும் உணர உள்ளனர். காலை பத்து மணிக்கு தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மற்றும் மத்திய அமைச்சர் வெங்கையா நாயுடு உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் இந்த சேவையை வந்து தொடங்கி வைக்க உள்ளனர். நாம் இருக்கக்கூடிய இந்த திருமங்கலம் மெட்ரோ ரயில் நிலையத்திலே அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் விழா தொடங்குவதற்கான ஏற்பாடுகள் வந்து தொடங்கப்பட்டுள்ளது. அந்த காட்சிகளை நமது ஒளிப்பதிவாளர் ஸ்ரீநாத் காண்பதை பார்க்கலாம். அதாவது இந்த திருமங்கலம் ரயில் நிலையத்திலே பூக்கள் மற்றும் மின் விளக்குகளால் அலங்காரம் செய்யப்பட்டுள்ளதுடன் தமிழக முதலமைச்சர் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் வர இருப்பதால் இங்கு இந்த பகுதியிலே சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் வந்து பாதுகாப்பு பணியிலே வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த வழித்தடத்திலே இன்று முதல் மெட்ரோ ரயில் சேவையானது தொடங்கும் என்றிருக்கக்கூடிய நிலையில் காலை பத்து மணி முதல் இந்த வழித்தடத்திலே பயணிப்பதற்கு பயணிகளும் வந்து ஆர்வமாக இருக்கிறார்கள். குறிப்பாக உயர்மட்ட வழிப்பாதையிலே தான் ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த பத்தொன்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு மெட்ரோ ரயில் சேவையானது வழங்கப்பட்டு வந்து கொண்டிருந்தது. குறிப் இப்பொழுது சுரங்க வழித்தடத்திலே அதனை விட சற்று கட்டணம் அதிகமாக இருக்கும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த வழித்தடத்திலே பயணிப்பதற்கு வழக்கமாக வழங்கப்படும் அந்த பயண டோக்கன்களுக்கு தவிர்த்து அதாவது அட்டை பல முறை ரீசார்ஜ் செய்து பயன்படுத்தக்கூடிய அட்டையானது வழங்கப்படும் என்றும் அதிகாரிகள் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். ஏனென்றால் சுரங்க வழித்தடத்திலே பயணிப்பதற்கு பயணிகள் மிகுந்த ஆர்வமாக இருப்பதால் ஒரு முறைக்கு பல முறை பயணிக்கக்கூடிய சூழல் ஏற்படும் என்பதனால் அந்த ஏற்பாடுகளை வந்து செய்திருப்பதாக குறி குறிப்பிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக சென்னையை பொறுத்தவரை இந்த மெட்ரோ ரயில் சேவையானது பலருக்கும் எப்படி பயன்படுத்துவது என்ற ஒரு சந்தேகங்கள் ஏற்கனவே இருந்து வந்து கொண்டிருந்த நிலையில் அதை பலரும் தொடர்ந்து பயன்படுத்தி இந்த மெட்ரோ ரயிலை எப்படி இந்த மெட்ரோ ரயில் சேவையை எப்படி பயன்படுத்துவது, எப்படி பயணிப்பது என்பதை வந்து அறிந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இன்று தொடங்கக்கூடிய இந்த சுரங்க வழி பயணத்திலும் பல்வேறு முக்கிய அம்சங்கள் இருக்கிறது. புதிதாக தெரிந்து கொள்ளக்கூடிய அளவில், அதாவது இதுவரை இல்லாத அளவிற்கு வழக்கமாக ரயில் நிலையங்களிலோ உயர்மட்ட மெட்ரோ ரயில் நிலையங்களிலோ பிளாட்பாரத்திலிருந்து நேரடியாக ரயிலை பார்க்கும் வகையில் அந்த பிளாட்பாரமானது அமைக்கப்பட்டிருக்கும். குறிப்பாக ஆனால் இந்த சுரங்க வழித்தடத்தை பொறுத்தளவிலே ரயில்கள் வந்து நின்றால் மட்டுமே பிளாட்பாரம் கதவு திறந்து ரயில் ஏறக்கூடிய அளவிற்கு பிளாட்பாரம் முழுவதும் கதவுகளால் மூடப்பட்ட ஒரு பாதுகாப்பு அம்சமாக இருக்கிறது. குறிப்பாக பயணிகள் எந்தவித அச்சமுமின்றி இந்த சேவையை பயன்படுத்தலாம் என அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கப்பட உள்ள இந்த சேவை எந்த அளவிற்கு மக்களுக்கு பயன் தரும், மேலும் இது இந்த கட்டணம் அவர்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறதா என்பதை இன்னும் சிறிது நேரத்தில் பயணிகளிடமிருந்து கேட்டறியலாம். சார் இல்லையா?
தேவா, சுரங்க வழி பாதை என்பதால் ரயில் கட்டணமானது அதிகமாக இருக்கு இருக்கிறது என்று குறிப்பிட்டிருந்தீர்கள். எந்தெந்த ரயில் நிலையத்திற்கு எந்தெந்த விதமான கட்டணங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத விவரமா பதிவு பண்ணுங்க.
ஏற்கனவே குறைந்தபட்சமாக பத்து ரூபாய் முதல் அதிகபட்சமாக ஐம்பது ரூபாய் வரை கட்டணமாக இதுவரை இந்த பத்தொன்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு வசூலிக்கப்பட்டு வந்து கொண்டிருந்தது. இந்த நிலையில் இந்த வழித்தடத்திலே திருமங்கலம் முதல் நேரு பூங்கா வரையில் பயணிப்பதற்கு இந்த ஏழு கிலோமீட்டர் தூரத்திற்கும் நாற்பது ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. இது குறித்து விளக்கமளித்துள்ள மெட்ரோ ரயில் அதிகாரிகள், அதாவது தமிழ இந்திய அளவிலே பல்வேறு நகரங்களிலே டெல்லி, மும்பை, கொல்கத்தா உள்ளிட்ட இடங்களிலே மெட்ரோ ரயில் போக்குவரத்தானது வழங்கப்பட்டு வந்தாலும் தமிழகத்தில் மட்டுமே ஐம்பது விழுக்காட்டிற்கு மேலாக சுரங்க வழித்தடத்திலே இந்த மெட்ரோ ரயில் சேவையானது வழங்கப்பட உள்ளது என்று தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக ஒரு உயர்மட்ட வழிப்பாதையிலே ஒரு ரயில் நிலையம் அமைப்பு அமைப்பதற்கு முந்நூறு கோடி ரூபாய் செலவாகக்கூடிய நிலையில் சுரங்க வழித்தடத்திலே ஒரு ரயில் நிலையமானது அமைப்பதற்கு ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலாக செலவழிப்பதாக வந்து அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார். இந்த செலவினம் காரணமாகவே இந்த கட்டணங்கள் அதிகரித்திருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். சரண்யா.
சென்னை திருமங்கலம் முதல் நேரு பூங்கா வரையிலான ஏழு புள்ளி நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கான சுரங்க வழிப்பாதையில் மெட்ரோ ரயில் சேவையானது இன்று தொடங்கவுள்ளது. இது தொடர்பான விரிவான தகவல்களை பதிவு செய்ததற்கு நன்றி தேவா.